பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 11/6/2024 அன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வந்து நம்முடைய கூட்டுறவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan வந்து இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு கல்வி கடன் வந்து 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரை உயர்த்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கூட்டுறவுத்துறைகளில் வந்து எந்தெந்த இடத்துல வந்து இந்த கடன்களை நம்ம பெற முடியும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் வந்து இந்த அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. இதை குறித்த முழு தகவல் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டு வந்த கல்வி கடன் ரூபாய் 1 லட்சத்திலிருந்து ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan அவர்கள் தகவல். இது குறித்து மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது: இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு கல்வி மிகவும் அவசியமாகும். அவ்வாறு கல்லூரி கல்வி பயிலும் மாணவர்களுக்கு குடும்ப வருமானம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என கருதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுப்படி கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் மாணவர்களின் புத்தக கட்டணம், தங்கும் விடுதி கட்டணம், உணவு கட்டணம், டியூஷன் கட்டணம் போன்று பல்வேறு கல்வி கட்டணங்களை செலுத்த ஏதுவாக ரூபாய் 1 லட்சம் வழங்கப்பட்டு வந்த கல்வி கடன் தற்போது வந்து 5 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. கல்வி கடன் பெறும் மாணவர்கள் கல்வி பயிலும் காலம் முடிந்து 6 மாதங்கள் கழித்து வரும் 5 வருடங்களுக்குள் கடனை திருப்பி செலுத்த வேண்டும். இந்த கல்வி கடனுக்காக அதிகபட்ச வட்டி விகிதம் 10% ஆகும். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட பட்டயப்படிப்பு மற்றும் இளங்கலை படிப்பு மட்டுமின்றி முதுகலை பட்டப்படிப்பிற்கும் தொழில்முறை படிப்புகளுக்கும் கூட்டுறவு நிறுவனங்களில் கல்வி கடன் வழங்குகின்றன. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மட்டுமின்றி இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கும் இந்த கல்வி கடன் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தால் டாம்கோ சிறுபான்மையினர் மாணவர்களுக்கு கூட்டுறவு வங்கி மூலம் வந்து குறைந்த வட்டி விகிதத்தில் கல்வி கடன் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் நிறுவனங்களை மாணவர்கள் அணுகி உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து கல்வி கடன்களை பெற்றுக்கொள்ள மாணவர்கள் தங்களின் கல்வி கனவை நனவாக்கிக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்து கொண்டுள்ளார் அமைச்சர் அவர்கள். இந்த செய்தியை வந்து துணை இயக்குனர் மக்கள் தொடர்பு அலுவலர் கூட்டுறவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDF கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி கடன் பெறக்கூடிய உறவுகளுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.